சங்கரனோ அயனோ எவரொருவரும் இல்லாத ஊர், பொன்னெய்த ஊர், நம்மக ஒளியே பகவல பகலவனாய் ஒளிவு விழும் ஊர். கூத்தர்களே வணக்கம். நான் கலைஞன், எனக்கு சாதி இல்லை, நான் வணங்குவது கலையைத்தான். நான் பேசத்தான் வந்தேன். என் மூத்த சகோதரர்கள் இங்கே இருப்பதை பார்த்ததும் அந்த கலையில் நான் கலந்து கொள்ள வேண்டும் என்ற உள்ளுணர்வு. நான் கலைஞன் தானே. பேச அழைத்த என்னை அவர்கள் பாட அழைக்கவில்லை, இருந்தாலும் பாட வேண்டும் என்ற எண்ணத்தை இந்த பறை எனக்குள் ஏற்படுத்தி விட்டது. அதுவும் இல்லாமல் பாடுகிறேன். இதற்கு தாளத்தை நீங்கள் சேர்த்துக் கொள்ளுங்கள். சங்கரனோ அயனோ எவரொருவரும் இல்லாத ஊர், பொன்னெய்த ஊர், நம்மக ஒளியே பகவல பகலவனாய் ஒளிவு விழும் ஊர். நம்மக ஒளியே பகலவனாய் ஒளிவு விழும் ஊர். யாமே சிவம் யாமே சிவம் என்றானபின் உருவாவதும் கருவாவதும் உயிர் போவதும் இனி இலையே இலையே இலையே. ஓ இருபத்தி நான்கு நாடிகளை கூட்டுவது குண்டலனை யோகம் என்றே கொள்வோம். நல்லவராய்த்தினம் வாழுவதும் யோகம் என்றே சொல்வோம். உயிர் செய்யும் சாமி சாதிக்கொரு நீதி என செய்யும் என்று நீ நம்பலாமோ சோதரா, ஓ சோதரா. சொல்லடா சோமா, சொல்லடா சோமா. இது பதினேழு வருடமாக எழுதி உறங்கிக் கொண்டிருக்கும் பாதல் பாடல்.
இது தாளமும் சேர்ந்து உலகே கேட்க விரைவில் வெளியிடுவேன். என்ன சிலேகன், நல்லா இருந்துச்சா தம்பி? நல்லா இருந்துச்சா?
பிளே ஸ்டோர் மற்றும் ஆப் ஸ்டோரில் இருந்து பாலிமர் செயலியை கியூ ஆர் கோடு மூலம் பதிவிறக்கம் செய்யுங்கள். செய்திகளை உடனுக்குடன் பெறுங்கள்.